ஒன்றை நித்தியமாக நினைக்கிறாயோ அது இன்றல்ல என்று ஒரு நாள் கைவசப்படும். அது ஒன்றை குலம் ஒருவனே தேவன் என்பதை என் உடம்பு எதுன்னு நினச்சியாடா இமயமலையில் தங்கம் போல் மின்னுகிறான்னாரு.
நமது நாமக்கல் மாவட்டம் துறையூர் செல்லும் வழியில் ரெட்டிப்பட்டி கிராமத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கணக்கம்பட்டியார் ஆலயம். ஐயாவின் உடனிருந்த ஜெயமோகன் சாமி மூலம் மக்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அற்புதங்கள்.
கொல்லிமலை, திருவண்ணாமலை, திருவண்ணாமலையெல்லாம் ஒரு பதினேழு வாட்டி கிரிவலம் போயிருப்பேன். சஷ்டி சஷ்டி முருகன் கோயில் போவேன், கிருத்திகை முருகன் கோயில் போவேன். வழியில் கண்ட பிள்ளையார் கோயில், அரச மரம் இங்கெல்லாம் உட்காந்துட்ருப்பேன். இப்படி இருந்த வாக்கில் தான் ஒருத்தர் சொல்லி ஐயாட்ட போனேன். ஐயாட்ட போன பிறகு தான் என்னுடைய லைஃபே சேஞ்ச் ஆச்சு. வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நொந்து போன காலகட்டத்தில் ஐயாவை சந்தித்தோம். ஐயாவை சந்தித்த பிறகு தான் என்னுடைய வாழ்க்கையிலேயே ஒரு திருப்பம் உண்டாச்சு. மிகப்பெரிய ஒரு இறைவனை நாம் பார்த்துட்டோன்னு ஒரு உணர்வு எனக்கு கிடைச்சது அப்பயே. அந்த உணர்வு மூலிமா இன்றைக்கி அவருக்காக ஒரு ஆலயம் கட்டி நாமக்கல்ல பொதுமக்களுக்கு சேவை பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி சத்குருனா என்ன, சத்குரு எதுக்காக வந்தாங்க? இன்றைக்கி குருமார்கள்லாம் இல்லைன்னா இத்தனை ஆலயங்களை நம்ம வணங்க வேண்டிய ஒரு அமைப்பே கிடைக்காது. அவங்க எல்லாம் ஆலயத்தை உருவாக்கி வச்சுட்டு அவங்க ஒதுங்கி நின்றுட்டாங்க. இன்றைக்கி போகராகட்டும், பாம்பாட்டி சித்தராகட்டும், இல்லை சுந்தரானந்தர் ஆகட்டும், இல்லை கமலமுனி, இல்லை மச்சமுனி, இவங்க எல்லாமே கோயிலை உருவாக்கி அவங்க ஒதுங்கிட்டாங்க. நாம் அவங்கள மறந்துட்டோம். குரு அருள் இல்லையேல் திரு அருள் இல்லைன்னு சொல்கிறோம். அப்போது குரு அருள் தான் நமக்கு முக்கியம். குருவுக்கு மிஞ்சின சக்தியே இந்த லோகத்தில் கிடையாது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் ஆண்டவனுக்கு நிகராக ஆண்டவன் ஒருத்தர் இருந்தார்னா அவருக்கு நிகராக வாழக்கூடிய மிகப்பெரிய சக்தி அவங்க. ஏன்னா இயற்கையினுடைய பரிணாமம்தான் பெரிய கடவுளே. ஒரு புயல் பூகம்பம் வந்தால் அங்கே பிரளயம் ஏற்பட்டால் எந்த தெய்வமும் லோகலில் தெரியாது, லோகத்தில் புலப்படாது, எல்லாமே அழிஞ்சிடும். அதுக்கப்புறமா பரிணாமமாக வளரும். அதுதான் கடவுள்னு ஐயா நமக்கு தெளிவுபடுத்தினார். அதே மாதிரி உன் போக்கு, உன் நடத்தை, உன் நிதானம், உன் நினைவு ஒழுங்காக வச்சுக்கிடா, பிறந்து சாகிற வரைக்கும் அதுதான்டா வேலை செய்யும். உன்னுடைய முடிவு தாண்டா நிரந்தரமானது, அதை நல்லதாக வச்சுக்கோடான்னாரு.
அதே மாதிரி நல்லவனோ கெட்டவனோ நாணயமாக நடனார். நான் சில பேர்த்துக்கு என்னுடைய கம்ப்ளைண்ட்டு சொல்ல போனேன். அப்போ அவர் சொன்ன வார்த்தை, மற்றவங்களை பற்றி நீ ஏன் ஆராய்ச்சி பண்ணுற, என் மனதில் உதித்தது. பக்கத்தில் வந்து சொன்னார், நல்லவனோ கெட்டவனோ நீ நாணயமாக நடனார். அப்போது நாம் நல்லவனாக இருக்க கற்றுக்கணும். மற்றவர்களை ஆராய் ஆராய்ந்து பார்ப்பதை விட நம்மை நாம் ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக நாம் தான் குற்றவாளி குண்டில் நிற்க வேண்டி வரும். ஒவ்வொரு மனிதனாக பிறந்தவனே இந்த மனித அவதாரமே தன் பாவங்களை நிவர்த்தி செய்வதற்குத்தான் மனித அவதாரம். இத்தனை ஜென்மங்களில் செய்ததுக்கு இன்று பிறப்பு. இன்று நாம் என்ன செய்கிறோமோ அது நாளை பிறப்பு. அப்போது இந்த பிறப்பிலேயே முக்தி அடையணும்னா குரு அருள் இல்லையேல் எதுவுமே இல்லை. குருவை கெட்டியாக பிடிச்சிக்கணும். எந்த ஒரு வாழ்க்கை தரத்தில் இருந்தாலும் சரி, சில பேர்த்துக்கு மனைவி சரியில்லாமல் இருக்கும், சில பேர்த்துக்கு குழந்தைகள் சரியில்லாமல் இருக்கும், சில பேர்த்துக்கு கணவன்மார்கள் சரியில்லாமல் இருக்கும், எல்லாம் அமைஞ்சு தொழில் இல்லாமல் இருக்கும், எல்லாமே தொழிலில் சரியில்லாமல் போகும். அப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருமான பாதிப்புகள் இந்த லோகத்தில் இருக்க தான் செய்யுது. நல்லவனோ கெட்டவனோ எல்லாத்துக்குமே இருக்குது. பொருளாதார சிக்கல், உடல்நிலை கோளாறு, குழந்தை பிறப்பின்மை, அதை இந்த மாதிரி பார்க்கும்போது பிள்ளைகள் படிப்புக்காக பாடுபடுறது, கடன் கொடுத்து ஏமாந்தவர்கள், கடன் வாங்கி ஏமா கொடுக்க முடியாமல் தவிப்பவர்கள் இந்த லோகத்தில் அதிகம். அப்போது இந்த உலக பாதையினுடைய ரகசியத்தை அறிந்தவர் தான் நம்ம கணக்கன்பட்டி சத்குரு சச்சிதானந்த காளிமுத்து சுவாமிகள். ஏன்னா அவர் என்கிட்ட சொன்ன வார்த்தை இதுவரை எந்த மகான்களுக்கும் இல்லாத ஒரு அற்புதம் நிறைந்த நிறைந்தவர் என்பதை மனதில் உறுதி செய்தது. அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, இந்த படிப்பு நடத்தை நினைவுக்கு இதுவரை யாருமே வந்ததில்லடான்னாரு. உலகமே அழிந்தாலும் நாங்கள் வாழ்வோம் என்றார். அதேமாதிரி சூரியன் இல்லை என்றால் எங்கள் பேட்டரியில் வெளிச்சம் காட்டுவோன்னாரு. இதெல்லாம் இதுவரைக்கும் எந்த மகானும் வாயில் உதித்தது கிடையாது. அதே போல் அங்கிட்டு இங்கிட்டு எங்கிட்டு போனாலும் என்ன பார்க்காம நடக்காரா சாமின்னாரு. என் வார்த்தையை விண்ணில் இருக்கணும் கேட்டாகணும், மண்ணில் வாழ்கிறவனும் கேட்டாகணும்டா, நான் தான் நீதி தராசு அப்படின்னாரு. அப்போது அவர் சொன்ன வார்த்தையிலிருந்து பார்க்கும்போது இதுவரை வந்த அவதார புருஷர்களையே கர்மாவை போக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக வந்தவர் ஐயா. டே ஆட்டுக்காரன் மாட்டுக்காரன் குருவிக்காரன்லாம் பார்க்குறியடா, இந்த காக்காக்காரன்ட்டு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னாரு. அப்போ காக்கானுடைய அம்சமாக இருக்கும்போது சனீஸ்வரன் சொல்கிறதா, எட்டாம் நம்பர்காரனை பார்க்காம எங்கேயுமே போக முடியாதுன்னாரு. அப்போது சனியினுடைய அம்சமாக அவர் இருக்கார். இன்றைக்கி எங்கே என்னிடம் சொன்ன வார்த்தைகளை பொறுத்து நான் பார்க்கும் பொழுது அது தெரிய வருகிறது. இருந்தாலுமே ஐயா வந்து சனியினுடைய அம்சமோ, ஏன்னா நதி மூலம் ரிஷி மூலம் நம்ம காண முடியாது. ஐயா வந்து இன்று வந்து லோகத்துக்கு வந்து மக்களுக்காக கர்மாவை போக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக வந்திருக்காரு. இங்கே வரவங்களாம் எல்லாமே ஐயாட்ட தன்னுடைய பாவ மூட்டையை ஒப்படைக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. நினச்சி பார்க்கணும். அவரும் அவதாரமாக வரும்போது அவரும் காலில் புண்ணு இருந்தால் கஷ்டப்பட்டார், வேதனைப்பட்டார். அவரும் நடந்தே போனார். முப்பது கிலோமீட்டர் தன் மூட்டையை சுமந்து நடந்து போனார். அதில் நூறு கிலோ இருக்கும். ஒரு வாட்டி அந்த மூட்டையை வந்து அவர் சுமந்து போகும்போது பின்னாடியே போகிறான் ஜக்கம்மா கோயில் வரைக்கும் தனியாக சுமந்து போகிறாரு. அடுத்த வாரம் நான் வரும் பொழுது அதே மூட்டையை ஒரு மூங்கில்ல சொருகி அந்த பக்கம் ரெண்டு பேர், இந்த பக்கம் ரெண்டு, நாலு பேர் தூக்கிட்டு போனாங்க. அந்த ஒரு மூட்டையை அவர் ஒருத்தரே சுமந்தார். அவரை நாம் என்னன்னு சொல்கிறது? கடவுளுக்கு அப்பாற்பட்டவர் தான். என் முன்னாடி மறைஞ்சி பின்னாடி வந்தார். மதிய நேரத்தில் பன்னெண்டு மணிக்கு மதியம் பன்னெண்டு மழை வேணா மழை வந்து பார்த்தேன். சுழல் காற்றை நிறுத்தி அந்த இடம் ஐந்தடி மேடானது பார்த்தேன். கண்ணு தெரியாதவனை கிணத்துல குதிக்க சொல்லி கண்ணு தெரிஞ்சு வந்தான். கால் விளங்காதவனை எட்டி உதைக்கிறார், ஓடி போய் நிற்கிறான். இன்றைக்கி அந்த கால் விளங்காதவன் இருக்கான், நல்லா இருக்கான். இன்றைக்கி வந்து அவர் வந்து பள்ளப்பட்டியில் வாழ்ந்துட்டுருக்கார், ஒரு சில்லி கடை வச்சுக்கிட்டு. கிட்னி ஃபெயிலியர்னு ஒருத்தர் வந்தாங்க. அவங்க வந்து டிச்சில் இருக்க அசிங்கத்தை தள்ள சொன்னார். கிட்னி ஃபெயிலியர் ரெடி ஆச்சு. அப்போல்லாம் வீட்டுக்கு முன்னாடி ஒரு சாக்கடையை, பழைய ஆட்களுக்கு தான் தெரியும், பெரிய சாக்கடையை தோண் தண்ணியெலாம் ஒரு குழியில் ரொப்பி அதில் தான் அள்ளி அள்ளி ஒரு சுவரை கட்டி வீடு வீட்டு மா வீடு மாதிரி ஒரு சுவரை கட்ட சொல்லுவார். அங்கே இருக்க அசிங்கத்தை தள்ள சொல்லி கிட்னி ஃபெயிலியர் ரெடி பண்ணார். ஹார்ட்டில் ஓட்டைன்னு சொல்லி வந்த ஒரு பொண்ணுக்கு இவர் குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸும் டீயும் கலந்து கொடுத்தாங்க. ஓட்டை அடைச்சிருச்சு. அவர் அற்புதத்தை என்னன்னு சொல்கிறது? ஏன் இன்றைக்கி நாமக்கல் ஆலயத்தில் கிட்டத்தட்ட எத்தனையோ குழந்தைகள் ப பிறக்காமல் ஏழு எட்டு ஆண்டுகள் பிறக்காமல் இருந்தவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி குழந்தை பிறந்திருக்கு. அதுக்கு நானே பேர் வச்சுருக்கேன். ஒருத்தருக்கு ஆரியான்னு வச்சுருக்கேன், ஒருத்தர் லிகர்னான்னு வச்சுருக்கேன், இன்னொரு பொண்ணுக்கு அட்சயான்னு பேர் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நிறையா அதேமாதிரி பேர் வைக்காமல் நிறைய பேர் இருக்காங்க. இங்கே வந்து இதை சொல்லப்போனால் நம்ப நம்புறீங்களோ இல்லையோ, கனடாவில் ஒரு லேடி, அவங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் மூணு வருஷமாக கோமா ஸ்டேஜில் இருக்காங்க. என் வீட்டுக்காரர் பார்த்து என்னை பார்த்தா போதும் அப்படின்னாங்க. திருநீர் தடவிட்டு பக்கத்தில் உட்கார சொன்னேன். அவங்க உட்கார்ந்தோடனே அந்த அப்படி திரும்பி என்றைக்குமே இல்லாமல் ஐயா வேண்டிக்க சொன்னேன். அவர் திரும்பி இப்படி பார்த்து சிரிச்சுட்டு மறுபடியும் இப்படி திரும்பிக்கிட்டார். எவ்வளோ பெரிய அற்புதம் இது. இதெல்லாம் வந்து அந்தம்மா வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுக்கும் இன்றைக்கி கோயில் கட்டணுன்னா நான் யார்கிட்டையும் கையேந்தலை.
அவங்கவுங்க கொடுத்ததை வச்சு தான் கோயில் கட்டினோம். யாருக்கிட்டேயும் நான் வந்து அது வேணும் எதையுமே அதிகமாக சேர்த்தியும் விற்க முற்படலை, எதுக்காக பணத்துக்காக போராடலை. ஆனால் இன்றைக்கி நிம்மதியாக இருக்கோம். குழந்தை குட்டியோட என் பேரை பேத்திகளோ பே பேத்திகளோட சந்தோஷமாக இருக்கும். இதுக்கு காரணம் நம்மளுடைய குருநாதர் தான், என்னுடைய ஆத்மநாதன், சத்தியநாதன், நீதி தேவன் தான். ஏன் இதை நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, மக்கள் வந்து எல்லாம் அறியாமையில் வாழ்கிறாங்க. எல்லாம் வேண்டுதல் வச்சு வச்சு பழக்கப்பட்டு போயிடுச்சு. ஏன்னா நமக்கு அத்தனை தெய்வங்கள் இருக்குது இந்து மதத்தில். அத்தனை தெய்வத்திட்டையும் இங்கே சொல்கிறது அங்கே சொல்கிறது அப்படியே போகிறாங்க. ஒரு சைக்காலஜியாக ஒன்று இருக்குது. எதை ஒரு மனதாக ஒன்றை நித்தியமாக நினைக்கிறாயோ அது இன்றல்ல என்று ஒரு நாள் கைவசப்படும். இது பகவத்கீதையில் வர சாரம். நாம் ஒன்றை பிடிக்க மாட்டோம். திருமூலர் சொன்ன மாதிரி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதை மறந்து விடுவோம். அப்போது ஏகத்துக்கு ஒரு கடவுள் தான் இருக்காங்க. அந்த ஒரு கடவுளை நாம் உண்மையாக பாவித்தோம் என்றால் நிச்சயமாக அவங்க வழிகாட்டியாக இருப்பாங்க. குருமார்களே இருளை அகற்றக்கூடியவர்கள் தான் குருமார்கள். வாழ்க்கையினுடைய வழிகாட்டி தான் குருமார்கள். அவர்களை எந்த அளவுக்கு நாம் கெட்டியாக பிடிச்சிக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க நம்மளுக்கு வழி வகுப்பாங்க. ஆனால் குருமார்களே நம்ம ஒருத்தரை கும்பிட மாட்டோம். இங்கே கும்பிடுவோம், அப்புறம் சீரடி பாபா கும்பிடுவோம், அப்படியே ராகவேந்திரா கும்பிடுவோம், அப்படியே போயிட்டே தான் இருப்போம். எல்லா ஜீவ சமாதிகளும் வணங்கியே பழக்கப்பட்டப்போ, ஏன்னா கோயில் கோயிலாக சுற்றணுனுக்கு இதுதான் தெரியும். மனது எப்படி தாய் தந்தை ஒருவரோ அதே மாதிரி குருமார்களும் ஒருவரே. அதை மட்டும் மனசில் வச்சுங்க. உன் மனதில் யார் உன்னுடைய ஆத்ம சங்கத்திலே புகுந்தாங்களோ அவங்கள விட்டுறாதீங்க, அவங்கள கெட்டியாக பிடிச்சுங்க. அது யாராக இருந்தாலும் சரி, சீரடி பா பாபா இருந்தாலும் சரி, ராகவேந்திரா இருந்தாலும் சரி, அக்கல்கோட் மகாராஜா இருந்தாலும் சரி, காளிதாசராக இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, சச்சிதானந்தராக இருந்தாலும் சரி, பாம்பாடி சித்தராக இருந்தாலும் சரி, அகத்தியராக இருந்தாலும் சரி, எந்த குருமாராக இருந்தாலும் உண்மையிலே நேசிக்க கற்றுங்க. ஒன்றை பிடிங்க, கெட்டியாக பிடிங்க. எல்லா குருமார்கிட்டையும் சொல்லாதீங்க. இங்கே சொல்கிறது அங்கே சொல்லிங்கன்னா அதே மாதிரி சொல்லிகிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு அதில் ஒரு அர்த்தம் புரியாது. ஒன்றை பு ஒன்றை பிடிச்சிங்கன்னா தான் வாழ்க்கையினுடைய தரத்தையும் வாழ்க்கையினுடைய அமைப்பையும் நீங்கள் அறிந்து அறிந்து கொள்ள முடியும். அதனால் ஒன்றை பிடிங்க குருமார். ஏன்னா பதினாலு சரீரம் எடுத்து ஐயா வந்ததாக சொல்கிறாங்க. நமக்கு நதி மூலம் ரிஷி மூலம் அறிய முடியாது. இருந்தாலும் ஐயா என்கிட்ட சொன்ன வார்த்தை, என் உடம்பு எதுன்னு நினச்சியாடா, இமயமலையில் தங்கம் போல் மின்னுதுறான்னாரு. அப்போது அவங்க அங்கிருந்து இங்கே வரும்போது நிறையா குருமார்களை உற்பத்தி பண்ணிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து கணக்கம்பதியிலே மிகப்பெரிய ஒரு சக்தி பீடமாக அதில் சிம்மாசனத்தில் தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார் நம்ம ஐயா.
அவரை கெட்டியாக பிடிச்சிங்க. ஏன்னா மனிதனாக பிறந்தவனா ஏற்றத்தாழ்வு, இன்பத் துன்பம், சாதனை சோதனை சந்திக்காதவர்கள் எவருமே இல்லை. உங்களுடைய கஷ்டத்தை போக்குவதற்கு மட்டும் ஐயாவை நினைக்காதீங்க. உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக பாவிங்க. உங்கள் தாயாகவும் தந்தையாகவும், அல்ல என்றால் உங்கள் த உங்கள் தாத்தா மாதிரி, பிள்ளைகளுக்கு தாத்தா மாதிரி சொல்லிக் கொடுங்க. உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக பாவிங்க. நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக இருந்து உங்கள் குடும்பத்தினுடைய முன்னேற்றத்திற்கும் அவரும் ஒரு வழிவகுப்பார் என்பது நித நித என்பது நிச்சயமான உண்மை. அதனால் கெட்டியாக பிடிச்சிங்க. அதே மாதிரி இது ஒரு அற்புதத்தில் இது முடியல. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஒரு அம்மா வந்தாங்க, காலப்பநாயக்கம்பட்டியிலேருந்து. இருபத்தி ரெண்டு வருஷமாக குழந்தை இல்லை, குழந்தை இல்லாமல் சிரமப்படுறேன் அப்படின்னு அழுதாங்க. இங்கே இருக்க விபூதி தான் கொடுத்து அனுப்பிச்சேன் நான். ஐயாவுடைய நாமக்கல்லில் இருக்க தீபாராதனை காட்டின விபூதியை கொடுத்து அனுப்பிச்சோம். அதை சாப்பிட சொன்னோம். இப்போது சமயத்தில் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. இதெல்லாம் மிகப்பெரிய அற்புதம். அதே மாதிரி நானே வந்து இங்கே எத்தனையோ பேர்த்துக்கு நோய் நொடியில் கால் வலியிலேருந்து வரவங்களுக்கு திருநீர் கொடுப்பேன். அப்புறம் வந்து வயிற்றில் வந்து அப்பெண்டிஸாக இருக்கிறவங்களாம் ஆப்ரேஷன் பண்ணணுன்னு சொல்லுவாங்க. இந்த திருநீரே மருந்தாக இருந்து அவங்களுக்கு குணமாக்கியிருக்கு. ஹார்ட்டில் ஓட்டன்னு வந்து வந்தவங்கள அது கேன்சர்னு சொல்லி ஒருத்தர் தன் தகப்பனாருக்கு கேன்சர்னு சொல்லி வந்தார். அவருக்கு இந்த திருநீர் கொடுத்து அனுப்பிச்சோம். அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும்னு சொன்னாங்க. கடைசியில் அது கொழுப்பு கட்டியாக மாறிடுச்சு. ஒரு அம்மாவுக்கு வந்து இன்றைக்கி அந்த அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு வயிற்றில் ஒரு பதினாலு கட்டி இருந்தது கர்ப்பப்பையில். அப்போது ஐயாட்ட சொல்லி ஐயா சிலைக்கு பின்னாடியே திருநீர் கொடுத்து வயிற்றில் தடவை சொன்னேன். தடவிட்டு போய் அந்த ஆப்ரேஷன் பண்ணுற நேரத்தில் பார்க்கும்போது அது இரண்டு கட்டியாக மாறி இருந்தது. இதெல்லாம் மிகப்பெரிய அற்புதம். அந்த அம்மா இன்றைக்கி நல்லா இருக்காங்க. அதே மாதிரி எனக்கு ஆண் வாரிசு தான் பிறக்கணும்னு சொல்லி ஒரு அம்மா என்கிட்ட வந்து கதைனாங்க. அவங்களுக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள். அப்போ ஐயா இருந்தார். நேராக போய் ஐயாட்ட ஒரு நாள் தங்கிட்டு வா அப்படின்னு தங்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அது ஆண் குழந்தையே பிறந்தது. அதுக்கு ஆரியாங்கிற பேர் வச்சேன். சில பேர் இங்கே வேலை கிடைக்காம சில பேர் வருவாங்க. அன்றைக்கி மஸ்கட்லேருந்து ஒருத்தர் வந்தார், அமெரிக்காலேருந்து ஒருத்தர் வந்தாங்க. அவங்களாம் இங்கே ஐயா வணங்கிட்டு போனதும் ஒரு பத்து நாள்லேயே வேலை கிடச்சி அவங்க போயிட்டாங்க. சமீபமாக இங்கே பூஜை போட்டுட்டு இருந்த ஒரு பையன், கணேசன் ஒரு பையன், இப்போ லென் அவன் இன்ஜினியர் முடிச்சிருக்கான். அவன் இங்கே கிட்டத்தட்ட மூணு மாதம் என் கூடயே இருந்து வேலை பார்த்தான். எனக்கு படிச்சிருக்க பையனை வேலையாக வைக்கிறது, இங்கே பூஜை போடுறது எனக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் மனசில் போட்டுக்கிட்டாப்பா ஐயா உனக்கு நல்ல வேலை கிடைக்கணும். இன்றைக்கி அவன் லண்டனில் இருக்கான். இந்த மாதிரி கிட்டத்தட்ட நீட் எக்ஸாம் எழுதிய கிட்டத்தட்ட மூணு பேர் டாக்டர் ஆகியிருக்காங்க. எத்தனையோ குடும்பங்களுக்கு ஒரு ஒளி விளக்காக ஐயா இருந்திருக்காரு. நீங்கள் தான் பிடிச்சிக்கணும். இது இல்லாத ஒன்று ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். மனிதனாக பிறந்துட்டோம், கல்யாணம் பண்ணிட்டோம், பிள்ளையை பெற்றுக்கிட்டோம்.
வாழ்ந்து தான் ஆகணும். எதுவுமே நம்ம கூட வரப்போகிறதில்ல, எதுவுமே நிரந்தரமும் இல்லை. இருந்தாலும் நாம் செய்கின்ற பாவ புண்ணியம் மட்டும் நமக்கு நிரந்தரம் என்று நீங்கள் உணரணும். அந்த பாவ புண்ணியத்திலிருந்து விடுதலை அடையணும்னா ஐயாட்ட மனசார வேண்டுங்க, நல்வழி காட்டுவார், அந்த திசையை நோக்கி பயணிங்க. இன்னொன்று, இந்த வாழ்க்கையில் ஔவையார் சொன்ன மாதிரி இந்த இந்த லோகத்தில் வந்து சகாவரம் கேட்காதீங்க, பிரபாவரம் கேளுங்க. லோகத்தில் எப்படியாப்பட்ட ஒரு கடவுளே இந்த பிரபஞ்சத்தில் பிறந்தால் ஏற்றத்தாழ்வை சந்திக்காமல் இருக்க முடியாது. அதனால் முக்தி என்கிற பாதையை நோக்கி பயணிக்கணும். அந்த முக்தியை கொடுக்கறதுக்கு தான் ஐயா வந்திருக்காரு. அவர் அதுதான் விரும்புகிறாரு. எல்லாம் எல்லாம் அது அது வேணும்னு தன்னுடைய சுயநலத்திற்காக சுயலாபத்திற்காக கேட்குறாங்க. அவர்கிட்ட வந்து நல்ல பாடம் படிக்கணும், மாணாக்கர் யாருமே இல்லை. என்னத்தான் சம்பாதிக்கணும், தான் சேர்த்தணும், காரில் போகணும், பங்களா கட்டணும், கோயில் கட்டுறவங்களுக்கே அந்த எண்ணங்கள் வந்துடுது. அப்போது அது தன்னால் அமையும். நீ எதையுமே எதிர்பார்க்கலைன்னா அது தன்னால் அமையும். உனக்கு என்ன தேவையோ அது அமையும். உன்னுடைய தேவைக்கேற்ப அது அமையாமல் இருக்காது. அது ஐயானுடைய ஐயா கூடயே இருந்து நான் பார்த்தவன். ஐயாட்ட வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரி பிடிச்சது என்னென்னா டியூட்டி ஆஃப் ட்ரூயிசம். அப்படின்னா what oh duty you do best. அதுக்கு அர்த்தம் என்னென்னா, என்ன உனக்கு கொடுக்கப்பட்ட இருக்க கடமையோ அதை திறன்பட செய்து முடித்து விடு. உன்னுடைய ஒர்க்கில் நல்லபடியாக இருந்துரு, அதில் உண்மையாக இரு. ஐயாவை நீ தேடி போக வேண்டியதே இல்லை, ஐயா உன் கூட தான் இருப்பார். அதனால் நல்லதை நினைங்க, நல்லதை செய்யுங்க. அட் ஐயாவுனுடைய பாதங்களை இறுக பற்றி கொள்ளுங்க. சொல்லப்போனால் ஐயா சொல்லப்போனால் இன்றைக்கி ஒரு நாள் பத்தா பத்தாது ஐயா பற்றி சொல்லலாம், நிறையா சொல்லிட்டு போகலாம். ஏன்னா இருபது ஆண்டுகள் அவரோட வாழ்ந்த வாழ்க்கைக்கு நிறையா அர்த்தங்கள் இருக்குது. இன்றைக்கி நாமக்கல்லையே முத முத சிலை வைத்து வணங்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கொடுத்தாரு. அவர் இருக்கிற காலத்திலே சிலை வைத்து வணங்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்ததை நினைத்து நான் மிக சந்தோஷமாக இருக்கிறேன். அது மட்டும் இல்லை, பதினோரு ஆண்டுகள் ஒவ்வொரு பௌர்ணமியும் நம்ம பூஜை பண்ணி மக்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்டு எவ்வளோ பண்ணிகிட்ருக்கோம். இதில் கேன்சர்லேருந்து வரவங்களுக்கு என்னால் முடிஞ்ச காசு, படிக்கிற பிள்ளைகளுக்கு காசு, ஏதோ என்னால் முடிஞ்சது நான் செய்துட்ருக்கேன். அதே வந்து சாப்பாடு இல்லாமல் ஒரு குடும்பம் குடும்பம் வந்துடுச்சுன்னா சோத்துக்கே வழி இல்லாமல் இங்கே இருக்க சிப்பம் அரிசியை கொடுப்பேன், அனாதை இல்லத்துக்கு அரிசியை கொடுப்பேன், வள்ளலார் மடத்துக்கு அரிசியை கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி என்னால் முடிஞ்சது அளவு என் நன்மையை செய்து கொண்டு வருகிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு ஒருத்தர் மனசுலேயும் பதிஞ்சால் போதும், ஐயா வேறு எங்கேயுமே இல்லை, உங்கள் கூட தான் இருப்பார். அவர் ஏ அவர் எதிர்பார்க்கறது பூராமே. அதே மாதிரி ஒருத்தன் வந்து சொன்னான், சாமி, ஏ ஒருத்தன் மட்டும் இல்லை, நானே போய் கேட்டேன், சாமி இனிமேல் நான் குடும்பத்தில் இல்லை, நான் குடும்பத்தை விட்டு போகலான் இருக்கேன், ஒரு தோல்நாம் பை மாட்டிட்டு வடக்கே போயிடலான் இருக்கேன், அப்படியே கோயில் கோயிலாக சுற்றலான் இருக்கேன் அப்படின்னு நினச்சேன். ஐயாட்ட போய் உட்கார்ந்துருந்து அப்படியே வேண்டிகிட்டு இருந்தேன். ஐயா என்கிட்டயே என்னையே சுற்றிட்டு இருந்தவர் பக்கத்தில் வந்து இல்லறமே நல்லறன்னு போனார். அதிலேருந்து என் மனசில் நிறைய எண்ணங்கள் ஓடிச்சு. மனைவியை விட்டுட்டு போனால் பிள்ளைகள் பாவத்தை யார் சுமக்கிறது, மனைவியினுடைய பாவத்தை யார் சுமக்கிறது, இப்படிலாம் தோணும் பொழுது இல்லறத்திலே இருந்து வாழ்ந்து காட்டுவோம் என்கிற எண்ணம் எனக்கு வந்தது. அதுக்கு ஐயானுடைய அற்புதமான அந்த வார்த்தை தான் என் மனசில் பதிந்தது. அதில் இருந்து இது வரைக்கும் நான் சந்தோஷமாக இருக்கேன். பிள்ளைகள் எல்லாமே என்றைக்கு கோயில் கட்ட ஆரம்பிச்சுன்னா அவங்கவுங்க படித்தாங்க, நல்லா வேலைக்கு போனாங்க, நல்லா உத்தியோகத்தில் இருக்காங்க. எனக்கு எந்த வித கவலைகளும் இல்லை. இன்றைக்கி பீஸ்ஃபுல்லாக இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் சத்குருநாதர் தான், என்னுடைய ஆத்மநாதன் தான், என்னுடைய எண்ணமும் அதுதான். ஏன்னா என்னுடைய கடமைகள் முடிந்து நான் நாளைக்கு அந்த சத்தியலோகத்தில் சத்குருனுடைய பாதத்தில் சரணடைந்து அவர் அருகிலே அமரணும். அதுக்கு தகுந்த தகுதி பெற வேண்டும். இந்த லோகத்தில் பிறந்ததுக்கான ஒரு அர்த்தம் வேணும். கோயில் கட்டுறதோ மற்றவர்களுக்கு செய்கிறதோ பெருசு அல்ல. ஆனால் அந்த ஞா ஸ்பிரிச்சுவலில் என்லைன்மெண்ட்டுங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக போராடிட்டு இருக்கேன். ஒரு காலத்தில் எனக்கும் நிறைய விஷயங்கள் தெரியும். நானும் பல இடங்களில் தவ இருந்து சில விஷயங்களை கற்றவன் தான். இருந்தாலும் ஐயாட்ட போய் நான் முத முத போடும்போது ஐயாவா நானான்னு எதிர்த்து போராட தான் செய்தேன். அவர் என்னையே சுற்றிட்டு வந்து பக்கத்தில் வந்து தொடையில் குச்சியில் தட்டி, டேய் சாமி இதெல்லாம் இங்கே சுத்தப்பட்டு வராதரான்னாரு. அதுக்கப்புறம் தியானத்தை மறந்தேன். எனக்கு நிறையா பாடங்கள், உண்மைனா என்ன, அன்புனா என்ன, நன்றினா என்ன, இந்த மாதிரி கருணையினுடைய வடிவு வடிவம், இந்த மாதிரிலாம் ஒவ்வொன்றா எனக்கு ஒவ்வொரு விஷயத்துலேயும் காட்டினார். அடுத்தவனை குறை காண்பதை விட உன் குறையை பார்த்து திரித்து கொள்ளுன்னு சொன்னார். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் மனசில் பட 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 அதே ஆணித்தரமாக அமைஞ்சு என்னுடைய போக்கும் அமைதியான சூழ்நிலையை நோ நோக்கி கடந்து கொண்டு இருக்குது. ஒரு காலத்தில் நமக்கும் அந்த நிலை அந்த நிலை அந்த உயர்வான நிலைக்கு அவருடைய பாதத்தை தொடக்கூடிய அமைப்பு எனக்கு கிடைக்கும் ஒரு நம்பிக்கையோடையே அமர்ந்திருக்கிறேன். நிச்சயமாக இதில் வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி ஐயா என் ஐயா வாழ்ந்த காலத்தில் என்னை பல பேர்கள் சொல்லி கூப்பிட்ருக்காரு. பெரியவரேன்னு கூப்பிடுவார், மாலை போட்டு வரேன்னு கூப்பிடுவார், வெண்ணிலான்னு கூப்பிடுவார், ராமமூர்த்தின்னு கூப்பிடுவார், சத்குரு ஜானகிராமன் கூப்பிடுவார். கடைசியாக சொன்ன வார்த்தை முத்துக்கால தேவர்னு கூப்பிட்டாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, இதனுடைய அர்த்தங்கள் ஒரு காலத்தில் வரும்னாரு நினைக்கிறேன். ஒரு நாள் வீட்டில் அமர்ந்துட்டு இருக்கும்போது, டேய் உன் நம்பர் என்னன்னு தெரியுமான்னு கேட்டார்.
எனக்கு தெரியாதுன்னு. உன் வா வா டைம் என்னான்னு கேட்டார். ஆறு அஞ்சு அப்படின்னு. ஏன்னா அவர்கிட்ட எப்பயுமே நான் கரெக்டாக சொல்லுவேன், ஆறு அஞ்சு அப்படின்னு. வாட்சை கழட்டி கொடுறான்னாரு. வாட்சை கழட்டி கொடுத்தா அவர் கையில் கட்டிட்டார். இப்படி திருப்பி இப்படி காட்டினார். பார்த்தா அந்த ஆறு அஞ்சுங்கிறது ஏழுன்னு தெரிஞ்சது. நல்லா பாடுறா, இப்போ என்னான்னு தெரியுதுடா அப்படின்னாரு. ஏழா நம்பர் ஏழு சாமி அப்படின்னு. அதான்டா உன் நம்பரு, மம்டி கடப்பாரெலாம் ரெடியாக வச்சுக்கோடா அப்படின்னாரு. இதனுடைய அர்த்தங்கள்லாம் எனக்கு புரியல, ஒரு காலத்தில் புரிய வரும் என்கிற நம்பிக்கையுடைய இருக்க. எனக்கு ஆதி முதற் கடவுளும் அவர்தான், என்னை நடத்தி செல்பவரும் அவர்தான். இத்தனை காலம் வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்ததும் அவர்தான். இனிமேல் வாழப்போகிற வாழ்க்கையும் அவர் கையில் தான் இருக்குது. அதனால் எல்லாமே அவர்கிட்ட ஒப்படைச்சு சரணாகதி அடைந்து விட்டேன். என்னுடைய எண்ணம், போக்கு, நடத்தை, நினைவு எல்லாமே அவரை சார்ந்து வரும். அதனால் என்னை நான் புகழ்ந்து கொள்வதை விட ஐயானுடைய புகழ் பாடுறதிலே என்னுடைய வாழ்க்கை கழிந்துடணும். அவர் கூடயே இருந்துடணும். அவருடைய அற்புதமான அந்த லோகத்தில் நானும் ஒரு ஆளாக இருக்கணும் என்கிற ஆசையோடு இதை முடித்துக்கொள்கிறேன். ஓம் சத்குருவே நம ஓம். ஓம் சச்சிதானந்தமே நம ஓம். ஓம் சத்குரு சச்சிதானந்த கணக்கம்பட்டி காளிமுத்து சுவாமியே நம ஓம், நம ஓம், நம ஓம்.